இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கனடாவில் இருந்து வந்த ஜீவாவை வந்து முத்து காரில் ஏற்றி கொண்டு செல்கிறார். அப்போது ஜீவா, இங்கே ஒரு புது பிளாட் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அது முடிஞ்சிடுச்சுன்னா கிளம்பிடுவேன், எங்கிட்ட வந்து இருந்து முப்பது கோடி கொஞ்சம் செலவாகிடுச்சு என்று சொல்கிறார்.
என்னோட.
என்னோட அண்ணாவும் வந்து ஒரு வீடு வாங்கியிருக்கான் என்று முத்து சொல்கிறார். அண்ணாமலை மற்றும் விஜயா வந்து வாக்கிங் செல்லும் போது மனோஜ் வீடு வாங்கியதை பெருமையாக பேசி கொண்டிருக்கிறார். உனக்கு வந்து பத்து வீடு வாங்கினாலும் பத்தாது என்று அண்ணாமலை வந்து கிண்டல் செய்கிறார். பின்னர் வந்து அங்கு இருந்த இளநீ கடைக்கு வந்து சென்ற அண்ணாமலை, என் மகன் அந்த பெரிய வீட்டை வாங்கி இருக்கிறான் என்று சொல்கிறார். இதை கேட்ட இளநீ விற்பவர் வந்து அண்ணாமலை சென்ற பிறகு அந்த வீட்டின் ஓனருக்கு கால் பண்ணி உங்க வீட்டில் வந்து ஒரு குடும்பம் குடியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். மற்ற பக்கம் வந்து முத்து ஜீவாவை வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு வந்து கூட்டிட்டு போகிறார். அங்கே வந்து மனோஜ் மற்றும் ரோஹிணி வீட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவது தொடர்பாக வந்து கேட்பதற்கு அங்கு வருகிறார்கள். மனோஜை வந்து கண்ட ஜீவா கோபத்துல உள்ள இருந்து வெளியே வந்து விடுகிறார். திரும்பவும் வந்து யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவனை தான் பார்த்தேன் என்று சொல்கிறார். முத்து வந்து சரி மேடம் கோவப்படாதீங்க என்று சொல்லிவிட்டு பிளாட்டுக்கு கூட்டி போகிறார். ஜீவா முத்துவுக்கு கண்ணாடி ஒன்று பரிசாக கொடுக்கிறார். அதை போட்டு ஜீவாவுடன் வந்து ஒரு போட்டோ எடுத்துக் கொள்கிறார் முத்து. மனோஜ் தான் வாங்கிய வீட்டின் முன் அமர்ந்து கால் கதைத்து கொண்டிருக்கிறார். அங்கு வந்த ரோஹிணியிடம் வீட்டுக்கு வந்து நேம் போர்ட் அடிக்க கொடுத்திருந்தேன், இப்போ வந்துரும் என்று சொல்கிறார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு பெரிய வீடு நமக்கு சொந்தமா இருக்கு என்று ரோஹிணி சொல்லி கொண்டிருக்கும் போது கார் ஒன்று வருகிறதா. நேம் போர்ட் கொண்டு வந்தவங்க என்று மனோஜ் கதைத்து கொண்டிருக்க, யாரு வீட்டுக்கு யார் பேர் வைக்கிறது என்று வீட்டின் ஓனர் வந்து கோபமாக கேட்கிறார். யார்கிட்ட வீடு வாங்கினீங்க என்று வீட்டின் உரிமையாளர் வந்து கேட்க, துபாய் பிஸ்னஸ்மேன் கிட்ட இருந்து தான் வாங்கினோம்னு சொல்கிறார். மனோஜ் அதனை கேட்ட ஓனர், அவன் வீடு ஓனர் இல்ல, இந்த வீட்டுல வாடகைக்கு இருந்தவன் என்று சொல்கிறார். இதை கேட்டு அனைவரும் வந்து அதிர்ச்சியாகிறார்கள். மனோஜ் வந்து கால் பண்ணி பார்க்கிறார். ஓனர் என்று போய் சொன்ன அந்த நபர் வந்து கால் எடுக்கவே இல்லை. இந்த நாள் வந்து மனோஜ் உட்பட அனைவரும் வந்து குழம்பி இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.